தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
மாடனே நெடுவாளி மட்டும்தான் நிக்கிறாளுக. நானும் அங்கனக்குள்ள போய் வந்தவங்கள வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கனையே நின்றா நல்லா தெரியாதுல்ல. ஐயரு கேட்டாருன்னா ஏதாவது ஊடமாட சாமானை மட்டும் எடுத்து கொடுக்குறியா? அதெல்லாம் நான் எடுத்து கொடுக்குறக்கா, நீ போய் வந்தவங்களை கவனிப்போ. ஆ சரிம்மா சரிம்மா, பாத்துக்க, இந்த வந்துடுறேன். போயிட்டு வா போயிட்டு வா. ஏய் ஆள் வராங்கடி, பன்னீர் எடு.
யாருக்கு? இவளுகளுக்கு பன்னீர் தெளிக்க போறியோ? பால் டாயில் இருந்தா கொண்டுட்டு வந்து மேலாப்புல தெளிச்சு விடு. மோப்பம் முடிச்சுக்கிட்டே போய் சேரட்டும். மூஞ்ச பாரு, இவ கிட்ட கிட்டக்கெல்லாம் பன்னீர் ஒரு கேடாடி.
ஏடி கல்யாணத்துக்குன்னு வந்திருக்காளுங்க, எப்படி வரவேற்காம இருக்கிறது? என்ன மாடனே நெடுவாளி, கல்யாணத்துக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட கேட்காம நிக்கிறீங்க. இதுக்குதான் உங்களை ரிசப்ஷன்ல வச்சிருக்காங்களா? அதானே, என்னது இது, வீடு தேடி வந்து வாங்கன்னு கூப்பிட்டுப்புட்டு வந்தவங்கள வான்னு கூப்பிடாம நிக்கிறாளுக. ஐயோ லைலா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நாங்க சும்மா கதை பேசிட்டு இருந்தோமா, அதான் உன்னை கவனிக்கல. வா லைலா, வா பங்கஜாத்தா. வாரம் வாரம் வரமுறை தெரியாதவள்களை வாசல்ல நிப்பாட்டி வாங்கன்னு அழைக்க வச்சிருக்காளுக. என்ன கல்யாணம் முடிக்கிறாளுக? என்ன பன்னீர் எல்லாம் தெளிச்சு சந்தன குங்குமம் எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
இல்ல, பன்னீர் விலை ரேட்டு ஜாஸ்தியா இருக்கேன்னு வெறும் பச்சை தண்ணியை தான் ஊத்தி வச்சிருக்கோம். வேணும்னா தெளிச்சு விடவா? விட்டா குளிப்பாட்டியே விடுவோம்.
நீங்க தான் விடுவீங்களே. சரி சரி, அந்த ரோஜா பூவையாவது எடுத்து கொடுங்க. தட்டுல பூ வச்சிருப்பீங்களேன்னு சொல்லி தான் நான் பூ வாங்கி வச்சுட்டு வராம வந்துட்டேன். ஓசியில மங்களம் பாடுறது உனக்கு என்ன புதுசா என்ன? என்ன என்ன சொன்ன? லைலா, இந்த மாதிரி விசேஷத்துக்கு வந்து தட்டுல இருக்கிற ஓசி பூவை எடுத்து தலையில வச்சாதான் தலை நிறக்க இருக்கும். வீட்லயே அலங்காரம் பண்ணி வச்சுட்டு வந்தா நல்லா தெரியாதுல்ல. நீ எடுத்துக்கோ லைலா, தட்டுல இருக்கிற பூ எல்லாமே உனக்கு தான். எடுத்துக்கோ எடுத்துக்கோ. நீ பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்கு சொந்தக்காரவங்கல்ல. எங்க சம்மந்தம் பண்ண இடத்துல இருந்து வருவாங்களேன்னு ஒரு மரியாதை இருக்கா? வந்து வாசல்ல நின்று வந்தவங்கள வான்னு கூப்பிட வேணாம். என்ன மரியாதையோட இருக்காளுங்களோ தெரியல. சரி சரி, பூவை கூடு. மரியாதைக்கும் இவளுக குடும்பத்துக்கும் தான் ரொம்ப தூரமாச்சே. இல்லைன்னா வாசல்ல வந்து நிக்க மாட்டாளுக.
ஏன் பங்கஜாத்தா, நீனு உன் மகள் இம்புட்டு பேச்சு பேசுறியல்ல? நாத்தனா முறைக்கு நீ தானே கூட்டிட்டு வந்து பொண்ணு அழைச்சி உடனே ஊரை கடைசி கட்டிக்கிட்டு வரிய.
ஏய், ஒவ்வொருத்தியதான் கல்யாணம் காட்சி வீடு வந்துச்சுன்னா நைட்டுக்கு சோத்துக்காகும் காலையில குழம்புக்காகும்னு போய் பொழுதா பொழுதனைக்கு அந்த வீட்லயே கடையா கடந்துக்கிட்டு புழுக்க வேலை பார்த்து சோறு தின்னுட்டு வருவாளுக. நாங்க என்ன அப்படியா? நாங்க என்னத்துக்கு முன்னாடி வரணும்? இந்த கிழவி நம்மள தாண்டி சொல்லுது.
தெரியும் தெரியும், நேற்று ராத்திரியில இருந்து அக்கா வீட்டில் தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த கிழவி நம்மளை தாண்டி குத்தி காட்டுறா. சொல்லிட்டு போறா விடு, இவளுக்கு கேரக்டரே இப்படி தானே.
ஏன் லைலா, சம்மந்தக்காரவங்க வந்து கூப்பிடலைன்னு மட்டும் கோவப்படுறீல? சம்மந்தக்கார வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வரும்போது இப்படியா வருவ? நல்ல ஒரு பட்டுக்கிட்ட எடுத்து நீட்டா கட்டிக்கிட்டு நகையெல்லாம் நிறைய போட்டுட்டு வரலாம்ல. அப்பதானே சம்மந்தி வீட்டாளுங்கன்னு லுக்கா இருக்கும். இப்படி கருப்பு துணியை போட்டுட்டு வந்திருக்க.
ஆமா ஆமா, இங்க அப்படியே 16 வயசு பருவமங்கைக்கு கல்யாணம் நடக்குது. அதுல நாங்க பட்டு கட்டிட்டு வராததுதான் குறையா போச்சாக்கும். நேத்து பெஞ்ச மழையில பட்டுச்சேலை எல்லாம் நனைஞ்சு வீணா போச்சு. அதை எடுத்து உலர்த்தி விட்டு காய போட்டிருக்கேன். நாளை பின்ன வெயில் வந்து அது காஞ்சு அதை அயன் பண்ணி கட்டிக்கிட்டு வர்றதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சு கிழவன் கிழவி எல்லாம் மண்டைய போட்டாலும் போட்டுருங்க. அதனாலதான் இருக்கிற துணியோடையே வந்துடலாமேன்னு வந்துட்டோம். ஏன் லைலா இப்படிலாம் அபசகுணமா பேசுற? ஒரு நல்ல காரியம் நடக்கிற இடத்துல இப்படியா பேசுவ? அதுவும் கோயில் வாசல்ல நின்று. இப்ப நான் என்னடி அம்மா தப்பா சொல்லிட்டேன்? நெருப்புன்னா என்ன சுற்றுவா போகுது? நல்லால வராளுங்க செம்பு தூக்கிக்கிட்டு.
இதுகெல்லாம் கல்யாணத்துக்கு வரலன்னு இங்க யாரடி அழுதா? எப்படி பேசுறான்னு பாத்தியா?
ஏய் நெடுவாளி, அங்க பாருடி, தங்க தாரகையே நேர்ல வந்தது மாதிரி இருக்கு பாரு.
ஏடி லூசு மாடனே, தங்க தாரகைங்கிற அஷ்டலட்சுமியும் அப்படியே அம்சமா நடந்து வந்தது மாதிரி இருக்குடி. சிம்ரன், சிம்ரன், என்ன சிம்ரன், எங்க ஊர்லயே இப்படி ஒரு அழகை பார்த்தது இல்லையே, அம்புட்டு அம்சமா வந்திருக்கிய.
ஆமாங்க அக்கா, ஒரு விசேஷக்கார வீட்டுக்கு வரும்போது இப்படிதான் வரணுங்கிற முறை இருக்குல்ல, அதனாலதான் வந்தேன். சாரி நல்லா இருக்கா? நல்லா இருக்காவா? உங்களுக்காகவே கடவுள் இந்த சேலைய படைச்சு அதை உங்களுக்காகவே நெஞ்சு அனுப்புனது மாதிரில இருக்கு. என்ன ஒரு தன்னடக்கம், என்ன ஒரு பணிவு. அடடடடடடா, ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கே. அம்மா, இந்த ஆளை நான் கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு நான் வரல, நீங்க போங்கன்னு தானமா சொன்னா. இப்ப இவ கூட ஜோடி போட்டு வந்திருக்கான்.
மாடனே, சும்மா சொல்லாதப்பா. சிம்ரனுக்கு உண்மையிலேயே இந்த சேலை நல்லா இருக்கா?
அட என்ன கொக்கியனே நீங்க, ஒரு விசேஷக்கார வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி தலைய தலைய மங்களகரமா மஞ்சள்ல புடவைய கட்டி அழகா சீவி சிங்காரிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு, பூ மட்டும் மிஸ் ஆகுது பரவாயில்ல, இந்த எங்கள்கிட்ட மல்லிகைப்பூ இருக்கு எடுத்து கொடுத்துக்குருவோம். எம்புட்டு அழகா அந்த புள்ள வந்திருக்கு. நீங்க என்னடானா இப்படி கேட்டுப்புட்டிய. சிம்ரன், இந்த கல்யாண வீட்லயே நீங்க தான் பேரழகு பாத்துக்கிறங்க.
Thank you அக்கா. ஏய், அவ கட்டிருக்கிறது என்னோட சேலை. லைலா, பொருள் வேணும்னா உன்னதா இருக்கலாம், ஆனா பொருத்தம் சிம்ரனுக்கு தானே இருக்கு. என்ன? இல்ல லைலா, அந்த புடவை அவளுக்கு பொருத்தமா இருக்குன்னு சொல்றேன். ஏன் அந்த புடவைய நீ எடுத்து கட்டி இப்படி வரணும்னு உனக்கு தோணல பத்தியா? கருப்பு கலர்ல என்னத்தையோ ஒரு துணியை போட்டுக்கிட்டு விசேஷக்கார வீட்டுக்கு, அதுவும் கோவிலுக்கு வந்திருக்க. தலையில ஒரு பூ கூட வைக்கல. அந்த பிள்ளைய பாரு, எப்படி அஷ்டலட்சுமியை பார்த்தது மாதிரி இருக்குன்னு. போதும் நிறுத்துங்கடி.
மாட்டினடி மாப்பிளே, இதுதானே ஆரம்பம். உள்ளைக்கு போ, இன்னும் நிறைய இருக்கு.
அம்மா, என்ன நின்று வாயை பார்த்துக்கிட்டு இருக்க? உள்ள வா. போ, வாரேன் போ.
ஆத்தாவுக்கு பன்னீரை தெளி, சாரி பச்சை தண்ணியை தெளி.
தெளிக்கவா அத்தா? உங்க பச்சை தண்ணிய நீங்க தானே வச்சுக்கிறோங்க. சிம்ரன், இந்தாங்க பூ வச்சுக்கோங்க. Thanks அக்கா.
மல்லிகைப்பூ வாசனை கிள்ளுதடி மாமன அளக்கணும் அள.
பூ வச்சோன்னதான் உங்க அழகு ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. சரி சரி, உள்ளைக்கு போங்க. கொக்கி அண்ணே கூட்டிட்டு போங்க.
ஆ சரிப்பா சரிப்பா, வா சிம்ரன் போலாம்.
ம் சரிங்க அத்தான்.
நெடுவழி மாடனே, என் மைனியோட அம்மா வந்தாங்களாடி, என்ன இன்ன வர ஆளை காண?
தெரியலையேக்கா, உன் மாமியாவும் நாத்தனாவும் தான் வந்துச்சுங்க. அவங்க வந்தது மாதிரி பார்க்கலையே.
வந்துட்டாங்களாக்க? ஐயா நான் பார்க்கலையே, வாங்கன்னு கூட சொல்லலைன்னு சொல்லுவாங்க.
அக்கா அக்கா, இப்ப எதுக்கு பதற? அவளுகளுக்கு அவ்வளோ சீனெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ அவளுகளை தூக்கி வச்சு தூக்கி வச்சு பெரிய ஆளாக்கி விட்டுறாத சொல்லிவிட்டேன்.
அதானே, இப்ப ஏன் பதறீங்க? இல்லட்டி மாடனே, சம்மந்தக்காரவங்க விசேஷத்துக்கு வரையில வாசல்ல நின்று வான் கூட கேட்கலன்னு சொல்லுவாங்கல்ல.
அவளுக சொல்லலைனாத்தான் ஆச்சரியம், சொன்னா என்ன ஆச்சரியம்? அட போக்கா, அதெல்லாம் சொல்லி கிள்ளிட்டு கிளம்பியாச்சு.
சொல்லியே விட்டாங்களாட்டி?
அவளுகளுக்கு எதை மனசுக்குள்ள வச்சிருந்து மறைச்சு பேசி பழக்கம், எதா இருந்தாலும் தான் ஓப்பனா உடச்சு விட்டுட்டு போயிடுவாளுகளே. அட போக்கா அங்கிட்டு, அவளுக்கு அப்படி பேசலைனாத்தே ஆச்சரியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா அங்கிட்ட ஐயர் அதையும் இதையும் கேட்க கேட்க எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தனா, அதனால இந்த பக்கம் வரவே இல்லவாரு. அக்கா அக்கா, அவளுங்களுக்கெல்லாம் உள்ள வரும்போது வாங்கன்னு கேளுங்க, சும்மா ரொம்ப போட்டு இது பண்ணிக்கிட்டு. அன்னக்கிளி அத்தை வாங்கத்தே, கும்பிடுறத்தே. மகராசி அருமா அன்னக்கிளி, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம் தே. அப்ப மருமையில ரோஹித்தே வாங்க போய், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை.
சரிப்பா சரிப்பா, உங்க ரெண்டு பேரையும் காணமேன்னு இப்ப மைனிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். வாங்கத்தே, உள்ளுக்கு போமா வாங்க. ஆ வரேன் வரேன்ப்பா. சரி மாடனே, யாரும் அடையாளம் தெரியுதா? நம்ம சௌமியா மைனி அம்மாடி.
அக்கா, அம்மாவை தெரியாம இருக்குமா? அதெல்லாம் தெரியும்க்கா. அம்மா, மைனி மாறினது மாறினாக ரொம்ப மாறிவிட்டாக போங்க. மைனியால தானே இந்த கல்யாணமே நடக்குது.
அவங்க மாமியா மாமனாருக்கு அவ செய்யறா, இதனால என்னப்பா இருக்கு? ஐயோ அத்தை, அப்படிலாம் வார்த்தையால சொல்லிடாதீங்க. மைனி இந்த அளவுக்கு குணம் மாறி அம்மா அப்பாவுக்கு இவ்வளவு விசேஷத்தை எடுத்து செய்வாங்கன்னு நானுமே நினைச்சு பார்க்கல. அம்புட்டு சந்தோஷமா இருக்குத்தே. எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும், மன நிம்மதியோட இருக்கணும். அது மட்டும்தான் அன்னைக்கு எனக்கு வேணாம். அவ்வளவுதான் அவ்வளவுதான் தே. போகையில எல்லாரும் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டா போக போறோம். இருக்கிற வரைக்கும் மனுஷ மக்களை மதிச்சு சந்தோஷமா இருந்தா அதுவே போதுந்த. வாங்கத்த உள்ள வாங்க. காலையில டிஃபன் சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் அன்னைக்கு வந்தோம். ஆ சரிங்க தே. சரி வாங்க, இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்கு, தாலி கட்ட போறாங்க. வாங்க வாங்க, உள்ளக்கு வாங்க. ஆ சரிம்மா அன்னக்கிளி. அடனே நெடுவழி, முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சுட்டி, நீங்களும் வாங்க. அக்கா அப்ப இந்த டேபிள் எல்லாம் இங்கேயே வச்சுட்டு வந்துடட்டுமா? ஆ இங்கேயே இருக்கட்டும்மா. நேரம் சென்று வர்றவங்கெல்லாம் நெத்தியில பொட்டு எடுத்து வச்சுக்கிருவாங்கல்ல, இருக்கட்டும் வாங்க, கோயில் வாசல்ல தானே இருக்கு. ம் சரிக்கா, சரி வாங்க போலாம். நீ கிஃப்டை எப்படி கொடுக்கறது? கல்யாணம்லாம் முடிஞ்ச பிறகுதான் கொடுக்கணும், இப்பெல்லாம் கொடுக்க கூடாது. அக்கா எனக்கு அந்த கிஃப்டை பார்க்கணும்னு ஆசையா இருக்குக்கா, ஒரு வாட்டி காட்டுறீங்களா? இல்ல பூமாரி, இப்பெல்லாம் பிரிக்க கூடாது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவங்க பிரிக்கும் போது பாத்துக்கலாம். நானும் பார்க்கவே இல்ல, நீ மட்டும் தானே பார்த்த. எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாட்டி காட்டிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணடி. லூசாடி நீ, அவ தான் சின்ன பிள்ளை கேக்குறானா, நீனு உட்காந்து அடம் பண்ணிட்டு இருக்க. இப்பெல்லாம் பிரிச்சா பேக்கிங் வீணா போயிடாதா? எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ரிப்பன் கட்ட தெரியாது. எனக்கு கட்ட தெரியுமே. இல்ல பாப்பா, உனக்கெல்லாம் சரியா கட்ட தெரியாது. இது அவங்க கடையில உள்ளது மாதிரி இருந்தாதான் குடுக்கறதுக்கு அழகா இருக்கும். போட்டோலாம் எடுப்பாங்கல்ல.
மீ பிங்கோ.
ரோஹிதத்தா, ரோஹிதத்தா, நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். அம்மா என்ன எல்லாம் தனியா மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க? அங்க கல்யாணத்தை பார்க்க வரலையா?
உள்ள ஹோமம் வளர்க்குறாங்கல்ல, அது கண்ணு எரியுதத்தான், அதான் அம்மா இந்த பக்கம் வந்து நிக்க சொன்னாங்க.
சரி சரி, வாங்க வாங்க. தாலி கட்ட போறாங்க, பார்க்க வரலையா?
தாலி கட்ட போறாங்களா?
ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டிக்கெல்லாம் கும்ப தண்ணி ஊத்தணும்ல, அதுக்கு வர சொல்றாங்க. எல்லாரும் வாங்க.
கும்ப தண்ணியா? அப்படின்னா?
எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? எல்லாரும் சொல்றாங்க, சரி செஞ்சுட்டு போவோம். வாங்க வாங்க.
அதான் gift பெருசா இருக்கு, என்ன வாங்கியிருக்கீங்க?
நீங்க என்ன வாங்கியிருக்கீங்க?
நீங்க முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க சொல்றோம்.
ம், லேடிஸ் ஃபர்ஸ்ட். நீங்க என்ன வாங்குனீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
அத்தான், இவ என்ன வாங்கியிருக்கான்னு எங்களுக்கும் தெரியாது. அப்பா கிட்ட காசு வாங்கிட்டு போய் இவ மட்டும் தனியா வாங்கிட்டு வந்தா.
ஓ, இப்ப தனியாலாம் வெளியில போக ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, நான் என்ன சின்ன பொண்ணா? கடைக்கு போய் gift கூடவா வாங்க தெரியாம இருப்பாங்க?
ஓஹோ, மேடம்க்கு அப்ப எல்லாமே தெரியுமோ?
எல்லாமேனா?
இல்ல, வெளியில எல்லாம் போய் கிஃப்ட் எல்லாம் வாங்குறீங்களே, அதுக்காக சொன்னேன்.
அத்தான்.
சரி சரி வாங்க, அங்க போய் கல்யாணத்தை பார்க்கலாம்.
ம், வாங்க வாங்க.
பழச மறக்கலையே பவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடி.
குப்பமாத்தா, இந்த சடங்கு சாங்கியம்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க தான் பார்த்து அம்மா அப்பாவுக்கு நல்லபடியா செஞ்சு விடணும். ஒண்ணும் இல்லடி அன்னைக்கிளி, நம்ம பூஜை செஞ்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியால உங்களை குளிக்க வைக்கணும். அதுதான் நீர் ஊற்றும் விழான்னு சொல்லுவாங்க. நம்ம கும்ப தண்ணி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து பேரன் பேத்தி மக மக்க மயன் எல்லாரும் சேர்ந்து வந்து கும்ப தண்ணி ஊத்தி நல்லபடியா இருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும்னு வேண்டிக்கிறங்க.
ஆமா தன்னைக்கிளி, நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், ஆயில்ய ஹோமம்னு அத்தனை ஹோமமும் பண்ணின பூஜையில இருந்த தண்ணியில அந்த தண்ணியை ஊற்றி இவங்களுக்கு அபிஷேகம் மாதிரி குளிக்க வைக்கும்போது இன்னும் அவங்களுக்கு ஆயுசு நீடிச்சு 60ஆம் கல்யாணம் பண்ற இவங்க 80 100ன்னு போகணும்னு வாழ்த்துவாங்க. அதுக்கான ஒரு நீராட்டு விழாதாம்மா இது.
சரிங்க டவுசரையா, 80 வயசு தொடப்போது பெரிய மனுஷன் நீங்க, உங்க கையாலேயே ஆரம்பிச்சு விடுங்க. அன்னைக்கிலே பேரம்பேத்திய கழுத்துல காதுல கிடக்கிற 1 2 நகைக, மக மருமகன்னு சொந்த பந்தங்கள்ட்ட இருக்கிற நகைகள்லாம் எடுத்து இந்த சல்லடையில போட்டு அதுல தண்ணி விடுங்கம்மா. அந்த நகையை திரும்பி எடுத்து அவங்க கழுத்துல காதுல போட்டுக்கிட்டா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. வாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற நகைகளை கழட்டி இதுல எடுத்து போடுங்க.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
அம்சா, ஆ அக்கா. அம்சா இங்க ஒரு நிமிஷம் வாமா. அக்கா. அம்சா, மாங்கல்யத்தை எல்லார்கிட்டையும் தொட்டு வாங்கிட்டு அச்சதை எடுத்துக்கிற சொல்லிட்டு வா. மாங்கல்யம் பத்திரம் என்ன? ஆ சரிக்கா, கொடுங்க. இதாம்மா, ஒரு ஆள் விடக்கூடாது, எல்லார்கிட்டையும் தொட்டு வாங்கிட்டு வா. ஆ சரிக்கா. சுப்பிரமணியனே.
வாப்பா பாவாடை.
அண்ணே, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிருச்சு. முகூர்த்தம் எத்தனை மணிக்கு?
அவ்வளோதான்டா பாவாடை, 9:30 to 10:30 முகூர்த்தம். மணிதான் 9:35 ஆச்சுல, இனி ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
சரிண்ணே சரிண்ணே. அப்ப நான் போய் பந்தியில சீட்டெல்லாம் விரிச்சு இலையெல்லாம் போட்டு தண்ணி பாட்டில் வைக்க சொல்லிடுறேன். தாலி கட்டின கையோட மக்கள்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்கல்ல, நேரம் சரியா இருக்கும்ல?
ஆ ஆமாடா பாவாடை, நீ கொஞ்சம் கூட யாரையாவது வச்சுக்கிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துரு. நான் தாலி கட்டின கையோட ஓடி வந்துடுறேன்.
அட தம்பிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு நீ எதுக்கு அங்கே வர்ற? உனக்கு இங்கனக்குள்ள வேலை இருக்கும், நீ மத்த வேலையை பாரு. நான் போய் பந்தி சமாச்சாரத்தை பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி பாவாடை, நாங்களும் தாலி கட்டின கையோட வந்துடுறோம், ரொம்ப சிரமப்படாதீங்க.
அட அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லனே. இன்னைக்கு அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம நின்று செஞ்சா தானே நாளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு அண்ணன் வந்து நிப்பாரு. என்னண்ணே சொல்றது?
இதெல்லாம் நீ சொல்லணுமாடா பாவாடை? உன் கல்யாணத்துக்கு அண்ணன் தானடா மொத ஆளா நிப்பேன்.
சரிண்ணே சரிண்ணே. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு எதுக்கு சொல்றாங்க? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேனே. பந்தியில ஃபர்ஸ்ட் பண்ணுல கிண்டுன அல்வா வைக்கிறதுல இருந்து கடைசி பாயசம் ஊத்துற வரைக்கும் ஏன் பொறுப்பு. நான் பார்த்து எல்லாரையும் வயிற்று நிறைச்சு அனுப்பிச்சு விட்டு போறேன்.
சரிடா தம்பி, சரி பாரு பாரு.
மச்சான் இப்ப புரியுதா சௌமியா ஏன் இந்த ஊர்ல கல்யாணம் வைக்கணும்னு நினைச்சானே? எல்லா மக்களும் இழுத்து போட்டு வேலையை எப்படி பாக்குறாங்க பாத்தீங்களா? இதே டவுன்ல உள்ள ஆளுக்குன்னா இப்படி பாப்பாங்களா?
சரிதான் மச்சான், டவுன்ல உள்ளவங்களுக்கு அவங்க வேலையை பார்க்கறதுக்கே நேரம் இருக்காது. அப்புறம் எங்கிட்ட அடுத்த வீட்டு வேலையை இழுத்து போட்டு பார்க்கறது?
அதை சொல்லுங்க மச்சான், விசேஷம்னு வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனோம்னா வந்த விருந்தாளி கிட்ட 2 நிமிஷம் நின்று பேசுறதுக்கு கூட நேரம் இல்ல. அந்த அளவுக்கு மக்கள் கடிகார முள்ளு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்காங்க.
ஐயா ஆத்தா எல்லாரும் அச்சதை எடுத்துக்கோங்க.
என்னடி பேத்தி, அடுத்த கல்யாணம் உனக்கு தானே?
ஐயோ போங்க டவுசரையா. ஆமா, என் பேத்தி அமுசாவுக்கு என்னைக்கு கல்யாணம் முடியும்ல நாங்க காத்துக்கிட்டுல இருந்தோம். மாப்பிள்ளைக்காரன் அமுசமா இருக்காண்டி. அமுசாவுக்கு ஏத்த மாப்பிள்ளை நல்லா சம்முன்னு இருக்கானே. அட போங்க ஆத்தா. அடியலா பேத்தி, என் பேரன்காரன் ஆணையில வந்து இறங்குற ராசகுமாரே மாதிரி இருக்கான முட்டி. ஆளு 6 அடியில அம்புட்டு அமுசமால இருக்கேன். சூப்பர் பொருத்த முடி. அம்சா, யாருடி உன் மாப்பிள்ள? நான் பார்க்கவே இல்ல. ஏண்டி இருக்கு, ஒரு ரோஸ் கலர் சொக்காவும் கருப்பு பேண்டும் போட்டுக்கிட்டு வாட்ட சட்டமா ஒரு பையன் நின்றுச்சுல, அந்த பையன் தான் அமுசாக்கு கட்ட போற மாப்பிள்ள. உனக்கு தெரியாது? ஐயோ நான் பார்க்காம விட்டுட்டேனே. போறதுக்குள்ள பாத்துரலாம். எங்க போயிட போறியா? நம்ம ஊருக்கு வர போற மாப்பிள்ள தானே. அலமேலு, அந்த பொண்ணு மாப்பிள்ளைய பாக்குறத விட எல்லா மக்களும் இந்த பொண்ணு மாப்பிள்ளையத்தான் பாக்குறான். போன உடனே உன் மருமகளுக்கு 2 உப்பு மிளகாய் எடுத்து சுத்தி போட்டும்டி. ஆ சரி சரி டி மொட்டைக்காரி. வாங்க அத்தா, எல்லாரும் வந்து அச்சதை எடுத்துக்கோங்க. கிச்சா வாடா.
ஹலோ மேடம், என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க? பயங்கர பிஸியோ?
இல்ல ஜீவா, அந்த பக்கம் கூப்பிட்டாங்க.
சரி சரி, ஓகே, நான் சும்மா தான் கேட்டேன்.
நீ ஏன் தனியா வந்து நிக்கிற? எல்லார் கூடயும் சேர்ந்து நிக்கலாம்ல.
ஏய், உங்க ஊர்ல யாரையுமே தெரியாதுடி.
உனக்கு தான் ஜீவா யாரையும் தெரியல, ஆனா உன்னை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் விசாரிக்கிறாங்க தெரியுமா?
அப்படியா? என்ன விசாரிக்கிறாங்க?
அந்த சொக்கா போட்ட தம்பி யாரு, பார்க்க படும் கேவலமா இருக்கானேன்னு கேட்டாங்க.
ஏய் நூடுல்ஸ் மண்டை, அப்படியே கேட்டாங்க?
ஆமா, அப்படிதான் கேட்டாங்க. அப்புறம் என்ன, பையன் 6 அடி ஒசரத்துல அம்சமா இருக்கான், அந்த அழகு மன்மதன் யாருக்கு சொந்தமாக போறான்னு கேட்பாங்க.
யாருக்கு தெரியும், இப்படியும் கேட்டிருக்கலாம்.
ரொம்ப தான். சரி சரி, இந்தா அச்சதை எடுத்துக்கோ.
அம்சா, பேசாம இந்த தாலி எடுத்து நான் உனக்கு கட்டிட்டா உங்க ஊர் ஆளுங்க என்ன பண்ணுவாங்க?
உன்னை விளக்கமாத்தால அடிப்பாங்க. ஒழுங்கா அச்சதை எடுத்துக்கோடா, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏ என்னன்னே தெரியலடி. இந்த கோவில், நீ, உங்க சொந்த பந்தம், ஐயர் ஊதுற சவுண்டு, அந்த மேலதாளம், இதெல்லாம் கேட்கும்போது இப்பவே நம்மளும் கல்யாணம் பண்ணிக்கலாம் போல ஆசையா இருக்குடி.
நீ ஒத்த வாங்க போற பாரு, வந்ததுல இருந்து இதையே சொல்லிட்டு இருக்க. உனக்கே போர் அடிக்கலையாடா?
ஏய், உனக்கு அப்ப இதெல்லாம் தோணவே இல்லையாடி?
ஆஹா, எனக்கெல்லாம் தோணலப்பா.
சீ, கல் நெஞ்சக்காரி, இப்படி சொல்ற?
ஆமா, தோணுனாதான் தோணுதுன்னு சொல்ல முடியும், இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும்? சரி சரி, நீ அச்சதை எடுத்துக்கோ, அங்க டைம் ஆச்சு, கூப்பிடுவாங்க. ஜீவா, விளையாடாம எடுத்துக்கோ.
சரி சரி,
ஓய்,
சொல்லுங்க மேடம்.
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆ, கேக்கல.
நாம இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
கேக்கல, சத்தமா.
சிப்போட மக்கு ராஸ்கல்.
பொங்கலத்தில் மாலையிட ஒன்னிரண்டு தோழ.
மாங்கல்ய தட்டை எடுத்து ஐயா கிட்ட கொடுங்க. ஆ, கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனா என்ன, போகாத உன்னோட பாசம். என் உச்சி முதல் பாதம் வர புருஷாட்சி, ஊர்த்தை காலத்தானிக்கும் அந்த முத்தாளம்மன் சாட்சி.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.